வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Tnmediait சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்தியாவில் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்த CAA சட்டத்தை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன, ஏன் இது மாதிரிலாம் பண்ணுறது இந்திய அரசு அப்படிங்கிறத ஒரு முழு வீடியோ தொகுப்பாக நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணாமல் வாங்க, நம்ம TN media சேனலில் போயிட்டு அந்த வீடியோவை பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம TN media ID சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்துங்க. நம்ம வீடியோ பதிவில் உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய விஷயங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கடைசியில் தெரிவிங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த CAA Act என்ன சொல்ல வருது, எதுக்காக திடீர்னு இந்த சட்டத்தை இந்தியாவில் இப்போ நடைமுறைப்படுத்துகிறாங்க? இதுக்கு நீண்ட ஒரு விவாதமாக பல வருடங்களாக நடந்துகிட்டு இருந்தது, பல எதிர்ப்புகள் இருந்தது. பட் அதை தாண்டி முன்தினம் இதுக்கான சட்ட வரைவு மசோதா தாக்கலாகி அது வந்து ஏற்கனவே வந்து ராஜ்யசபா அண்ட் லோக்சபா இரண்டுத்துலேயுமே வந்து ஓட்டெடுப்பு நடத்தி அதில் வெற்றி அடைஞ்சு அதுக்கப்புறம் பார்த்தோன்னா சட்டம் வந்து முழு வடிவில் வந்து முன்தினம் நேற்று முன்தினம் என்னன்னா ஓகே ஆகி வெளியே சட்டமாக வெளியே வந்திருக்கு. ஸோ அதுபடி வந்து பார்த்தோன்னா 2014க்கு முன்னாடி இந்தியாவில் குடியேறிய வெளிநாட்டு, அதாவது ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் இந்த 3 நாடுகள்லேருந்து குடியேறிய இந்துக்கள், அப்புறம் பார்த்தோன்னா சீக்கியர்கள், புத்தர்கள் அப்படின்னு சொல்லி கிறிஸ்திய இந்த மாதிரி ஒரு 5-6 பிரிவினர்களுக்கு வந்து அவர்கள் வந்து என்னென்னா இந்திய குடியுரிமைக்கான அந்த விண்ணப்பங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுருக்காங்க. இது நாடெங்கிலும் பார்த்தோன்னா வரவேற்பு இருக்குது, எதிர்ப்பு இருக்குது. என்ன வரவேற்பு, என்ன எதிர்ப்பு? ஒரு சைடு பார்த்தோன்னா மத்திய அரசோட அவங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முஸ்லீம் நாடுகளில், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய முஸ்லீம் நாடுகளில் கஷ்டப்படக்கூடிய அங்கே சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இந்துக்கள் அவங்க இந்தியாவில் வந்து குடியேறதுக்கான ஒரு வாய்ப்பாக அவங்க பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, மத்திய அரசு ஒரு இந்துத்துவா கட்சி தான். அதில் வந்து எந்த விதமான மாற்று தத்துவமுமே கிடையாது. என்ன வேணாலும் வந்து சொல்லிக்கலாம், பட் அவங்க ஒரு இந்துத்துவா கட்சி அப்படிங்கிறது தான் பேசிக்கான ஒரு விஷயம். ஸோ அவங்களுக்கு அவங்களுடைய மதம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ மதம் சார்ந்து நடப்புகள், முன்னெடுப்புகள் அப்படிங்கிறது தான் அவங்க எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் தெரியுது. ஸோ அது மதம்னா வெறும் இந்து மதத்தை மட்டும் வச்சிருக்க முடியாது. ஸோ அந்த நாடுகளில் என்னென்ன சிறுபான்மையினர் கட்சி, அதாவது சிறுபான்மையினர் மக்கள் என்னென்ன பிரிவுகளில் இருக்கிறாங்கன்னு பார்த்து அது இந்திய நாட்டு கூட பொருத்தமான மதங்கள் என்னென்ன, இப்போ சீக்கிய மதம் இருக்குது, புத்த மதம் இருக்குது, கிறிஸ்துவ மதம் இருக்குது, இந்த மாதிரி ஒவ்வொரு மதமும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி மதங்கள் ஒன்றிணைத்து இந்த CAA சட்ட வரைவு வந்து நிறைவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா அங்கே இந்த எதுக்காக இது மத்திய அரசு திடீர்னு வந்து இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி இதை கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தோன்னா, இது ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கறதுக்காக தான் மெயினாக அதுதான் ரீசன். ஏன் இது வந்து ஒரு 2 மாதத்துக்கு பின்னாடி கொண்டு வந்திருக்க கூடாதா? தாராளமாக கொண்டு வந்திருக்கலாம். எதுக்காக இவ்வளோ அவசர அவசரமாக இதை வந்து இப்போ திடீர்னு அமல்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோன்னா நிச்சயமாக இருக்குங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 80% மக்கள் இந்துக்கள். ஸோ அவர்களுடைய ஓட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக அதில் ஒரு பங்கு இருக்குது. பங்கு இல்லாமல் அப்படின்லாம் நம்மளால சொல்ல முடியாது. நீங்கள் அங்கே ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம் நாடுகளில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் அவங்களெல்லாம் வந்து நீங்கள் குடியுரிமைக்கு வந்து தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்புறம் எதுக்கு இலங்கையும் பக்கத்து நாடு தான், அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் அவங்களும் சிறுபான்மையினர் தானே அங்கே, அது ஒரு சிங்கள நாடு. ஸோ அங்கே சிறுபான்மையினர் அப்படின்னு பார்த்தோன்னா தமிழர்கள் இருக்கக்கூடிய இந்துக்கள் அவங்கள வந்து நீங்கள் ஏன் இந்த லிஸ்ட்டில் வந்து சேர்க்கலை அப்படிங்கிறது தான் இங்கே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பாக இருக்குது. அதாவது பாகிஸ்தான் பக்கத்தில் இருக்குது, ஆப்கானிஸ்தான் பக்கத்தில் இருக்குது, பங்களாதேஷ் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் வந்து குடியுரிமைக்கு தகுதியானவர்கள் 2014க்கு மேலே இங்கே வந்து இருக்கிறவங்களுக்கு. அதே இலங்கையிலிருந்து தப்பித்து வந்த இலங்கையிலிருந்து வந்த அகதிகள் அவங்க கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலே இங்கே இருக்கிறவங்களா இருக்கிறாங்க, 15 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கிறவங்களா இருக்கிறாங்க. அவங்க ஏன் இப்போ வந்து விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு தகுதி இல்லாதவர்களா மாற்றப்பட்டுள்ளார்கள்? அப்போ வந்து இது வந்து ஒரு ஓர வஞ்சகம் மாதிரி இருக்கு. அதாவது ஒரு முஸ்லீம் நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை ஒரு இலங்கையில் இருக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய அங்கிருந்து வந்த மக்களுக்கு ஏன் அந்த மரியாதையை வந்து கொடுக்கல? அப்போ வந்து முஸ்லிம்களுக்கு வந்து ஈக்குவலாக நாங்கள் வந்து நாங்கள் வந்து இந்துக்களுக்கு வந்து நாங்கள் பவர்ஃபுல்லாக இருக்கிறோம் அப்படின்னு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் நீங்கள் இதை பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி இதில் ஒரு கேள்வி வந்து பிறக்குது. முஸ்லீம் நாடுகளுக்கு வந்து ஒரு சேலஞ்சு விடுற மாதிரி, எங்கள் நாடு முழுவதுமான ஒரு இந்து நாடு தான், ஸோ நாங்கள் வந்து இந்துக்களுக்கு நாங்கள் மற்ற மதங்களுக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு எதிரான எல்லா மதங்களுக்கும் நாங்கள் வந்து ஒன்றிணைவோம் அப்படின்ற மாதிரி காட்டுற மாதிரி இருக்கு. ஆனால் இது எங்கே கொண்டு போய் முடிய போகுதுன்னு தான் தெரியல. அதாவது எல்லாருமே ஒரு ஒரு சட்டம்னு வந்தால் அது எல்லாத்துக்கும் பொதுவான சட்டமாக இருக்கணும். அது என்ன ஒரு நாடுகளுக்கு மட்டும் ஒரு பொருந்தது, இன்னொரு நாடுக்கு பொருந்தலை, இலங்கைக்கு ஏன் பொருந்தவில்லை அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள், அங்கேருந்து வந்த தமிழர்கள் அகதிகளாக இங்கே இந்தியாவில் தமிழ்நாட்டில் வருஷ கணக்கில் இருக்கிறாங்க. அவங்களும் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு மேலே 15 வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்களாம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இந்த திருத்த சட்டத்தில் அதை கொண்டு வந்தால் எத்தனையோ மக்கள் வந்து பயனடைவாங்க. ஆனால் அதை பற்றி அவங்க யோசிக்கவே இல்லை. அவங்களுக்கு என்ன, பக்கத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் உள்ளவங்க இந்துக்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது, பக்கத்துல இருந்து வந்த ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்துக்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது, உடனே நாளைக்கே வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு 10 வருஷம் இருந்துட்டு குடியுரிமை வந்து பெறலாம் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பு வந்து யோசிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எங்கே கொண்டு போய் அவங்களுக்கு முடிய போகுது? இவங்க வந்து ஒரு யோசனையில் இருக்கிறாங்க. இப்போ ஆல்ரெடியே நம்மளுடைய நாட்டு மக்கள் தொகை பார்த்தோன்னா 144 கோடியை தாண்டி போய்கிட்டு இருக்கு. உலகத்திலேயே நம்பர் 1 இருக்குது. இதில் அவங்களுக்கான குடியுரிமை இருக்கிற குடியுரிமை உள்ளவங்களுக்கே வந்து வேலை வாய்ப்புல இருந்து அடிப்படை வசதிகள்ல இருந்து எதுவுமே கொடுக்க முடியாத ஒரு நிலைமையில தள்ளப்பட்டுட்டு இருக்கு. இன்னமும் கிட்டத்தட்ட ஒரு 10% மக்கள் பார்த்தோன்னா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறாங்க. 10% மேலே உள்ளவங்க தான் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறாங்க. ஸோ இன்னமும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களே வந்து அவங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ள முடியாத நிலைமையில இந்தியாவில் இருக்கக்கூடிய குடியுரிமை பெற்றவங்களாலேயே இது முடியாத நேரத்தில் அவங்களுக்கான குடியுரிமை கொடுக்கறதுனால இதுல என்ன லாபம் இந்தியாவுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது தான் இதுல வந்து ஒரு நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இது வந்து நான் மத்திய அரசுக்கு எதிராகவோ இல்லை வந்து தமிழ்நாட்டு அரசுக்கு ஆதரவாகவோ இல்லை முஸ்லிம்களுக்கு ஆதரவாகவோ இல்லை இந்துக்களுக்கு எதிராகவோ நான் வந்து இதை வந்து பேசவே இல்லை. ஒரு பொதுவான கருத்து தான் அதில் வந்து நான் பேசுகிறேன். இந்த CAA சட்டத்தினால் பாஜக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த சட்டத்தினால் யார் பாதிக்கப்படுவார்கள், இந்த சட்டத்தை முழுமையாக படித்து உணருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சட்டத்தை படிச்சு உணருங்க, இதுல யாருமே பாதிக்கப்பட போறதில்ல, முஸ்லீமும் பாதிக்கப்பட போறதில்ல, இந்துக்களும் பாதிக்கப்பட போறதில்ல. அங்கிருந்து வரக்கூடியவங்க 10 வருஷமா மேல இருக்கிறவங்க, இந்தியால இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம், அவ்வளவுதான் நாங்க சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. விண்ணப்பிக்கலாம்னு சொல்றீங்க சரி, அதுக்கு எல்லா நாடுகளுக்கும் தானே பொருந்தணும், எதுக்காக இலங்கை நாடை நீங்க ஏத்துக்கல அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இங்க பிறக்குது. நீங்க ஒத்துக்கணும்னு நினைச்சா எல்லா நாடுகளையும் ஒத்துக்க வேண்டியதானே, அது என்ன பர்டிகுலரா அந்த 3 நாடை மட்டும் எடுக்கிறீங்க, எதுக்காக அந்த 3 நாடுகளை மட்டும் எடுக்கிறீங்க, அந்த முஸ்லீம் நாடுகளை மட்டும் எதுக்காக எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல கேள்வி வந்து பிறக்குது.
ஏன் சுற்றி வந்து இந்த 3 நாடுகள் மட்டும்தான் இருக்கா? ஏன் சைனா இல்லையா? பர்மா கிடையாதா? இலங்கை கிடையாதா? இத்தனை நாடுகள் சுற்றி இருக்கே, இவங்களெல்லாம் எதுக்கு நம்ம வந்து லிஸ்ட்டில் எடுக்கவே இல்லை? ஸோ எல்லா நாடுகளையுமே நம்ம பார்க்கணும். ஏன் அங்கே இருக்கிறவங்க மட்டும்தான் சிறுபான்மையினர் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்களா? இலங்கையிலெல்லாம் வந்து தமிழர்களை வந்து கொடுமைப்படுத்தலையா? அவங்களுக்கு மட்டும்தான் அந்த சட்டமா? இங்கே உள்ளவங்களுக்கு சட்டம் இல்லையா? எல்லாத்தையும் நம்ம யோசிக்கணும். இந்த இடத்துல நம்ம பாஜகவுக்கு ஒரு நிலைப்பாடு, முஸ்லீம் கட்சிக்கு ஒரு நிலைப்பாடு அப்படிலாம் நம்ம வந்து எடுக்கிறது இருக்கக்கூடாது. ஒரு சாதாரண ஒரு குடிமகனாக இருந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். சட்டம் அப்படிங்கிறது அனைவருக்கும் சமம். அப்போ ஏன் ஒரு நாட்டிலிருந்து வரவங்களுக்கு மட்டும் அந்த சட்டம் வந்து எடுபடலை? அதுதான் இங்கே கேள்வி. அப்போ தமிழ்நாடு என்ன வஞ்சிக்கப்படுகிறது அந்த சட்டத்தின் மூலமா? சரி, இப்படி வந்து நீங்கள் இந்துக்கள், சீக்கியர்கள் இவங்களுக்கு அதிகப்படியான குடியுரிமை கொடுக்கறதுனால அவர்களுடைய வாக்குரிமை, வாக்குகளை வந்து நீங்கள் பெறலாம் அப்படின்னு முயற்சிக்கிறீங்களா? அப்போ வந்து நிரந்தரமாக நாங்கள் வந்து இந்தியாவில் நாங்கள் தான் ஆட்சி செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரணுங்கிறதுக்காக இதை நீங்கள் கொண்டு வரீங்களா? என்ன ஏது அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் சரியாக தெரியலை. இதை வந்து மக்கள்கிட்ட தான் இந்த விஷயத்தை கொண்டு போகணும். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இது மூலிமா எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களா, ஆதரவு தெரிவிக்கிறீங்களா அப்படிங்கிறத பாருங்கள். ஆனால் ஒன்றே ஒன்று, ஒரு சட்டம் அப்படின்னு கொண்டு வந்தால் அது அனைவருக்கும் பொதுவானதாக இருக்கணும். கிட்டத்தட்ட பார்த்தோன்னா 225 பேர் வந்து இதுக்கு ஆதரவான நிலைப்பாடு, 105 பேர் வந்து இதற்கு எதிரான நிலைப்பாடு வந்து வாக்களிச்சிருக்காங்க நாடாளுமன்றத்தில். ஸோ அந்த இடத்துல பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட மோரோவர் ஒரு 55-45% அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட 45 MP எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதை ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னா இப்போ கிட்டத்தட்ட பார்த்தோன்னா 45 எம்பிங்கிறது பார்த்தோன்னா கிட்டத்தட்ட உலக இந்தியாவோட மக்கள் தொகையில் 100ல் 45% நபர்கள் அப்படின்னு நமக்கு எடுத்துக்கலாம். இப்போ எப்படி வந்து ஒரு டிவியில் வந்து நம்மளுக்கு தேர்தல் கருத்து கணிப்பு வந்து ஒரு குறிப்பிட்ட மக்கள் ஒரு 7 கோடி மக்களில் ஒரு 7 லட்சம் பேருக்கு வந்து கருத்து கணிப்பு எடுக்கிறாங்களோ, அந்த மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய 100 கோடி மக்களுக்கு அந்த 500 பேர் 400 பேர் கொண்ட அந்த நாடாளுமன்றத்தில் ஓட்டு எடுக்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட 45% பேர் வந்து வேண்டான்னு சொல்கிறாங்க. வேண்டாம் 45 பேர்னா கிட்டத்தட்ட இந்திய மக்கள்ல 100க்கு 45% மக்கள் வந்து வேண்டான்னு சொல்கிறாங்கன்னு அர்த்தம். அப்படிங்கிறது ஏன் வந்து கவர்மெண்ட் புரிஞ்சிக்க மாட்டேங்குது? ஒரு முழுமையான சட்டத்தை கொண்டு வரணும்னா புரிய வைங்க. முதல்ல நீங்கள் உங்களுடைய விஷயத்தை கேளுங்க, மக்கள்கிட்ட வந்து கேளுங்க, இதில் மைனஸ் என்ன அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கோங்க. 100க்கு 45% மக்கள் வந்து இதை புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிறதோட வெளிப்பாடு தானே இந்த ஓட்டு ஆப்போசிட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து யோசிக்கிறதுக்கு ஏன் வந்து தயங்குறீங்க? மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். இந்த CAA சட்டத்தினால என்னென்ன ப்ளஸ் இருக்குது, இதில் இருக்கக்கூடிய மைனஸை சொல்லுங்கள், நாங்கள் திருத்திக்கிறோம். இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள், அதில் இருக்கக்கூடிய மக்களுடைய கருத்து கேட்டுட்டு அப்புறம் சட்டத்தை கொஞ்சம் மாற்றி அமைத்து எல்லா மக்களுக்கும் பயன் பயன்பெறும் வகையில் வந்து நீங்கள் சட்டத்தை திருத்தி கரெக்டான முழுமையான சட்டமாக நீங்கள் வெளியிட்டு இருந்தீங்கன்னா இப்போ எந்த விதமான போராட்டமோ எதிர்ப்போ அரசியல் கட்சிகளுக்கு இடையே வந்திருக்காது. நீங்கள் திடுதிப்புன்னு வந்து உங்களுடைய மைண்ட் செட்டில் என்ன தோணுதோ அதை நீங்கள் பாட்டு செஞ்சுட்டு போகிறதுக்கு இது என்ன சர்வாதிகார நாடா? இது ஜனநாயக நாடு இல்லையா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நீங்கள் மக்களுக்காக எல்லா மக்களுக்கும் ஒன்றிணைத்து தானே ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். பாதி மக்களுக்கு வந்து ஃபேவராகவும் பாதி மக்களுக்கு வந்து எகெயின்ஸ்டாகவும் கொண்டு வர்றது என்ன சட்டமாகும்? அப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு பாதி மக்கள் அதிருப்தியில் இருக்கிற மாதிரி தானே அர்த்தமாகுது. ஸோ இதெல்லாம் வந்து தயவு செஞ்சு வந்து ஒவ்வொரு இனி வரக்கூடிய காலங்களில் அரசு வந்து தயவு செஞ்சு முன்னெடுக்கணும். ஒரு சட்டத்தை கொண்டு வரோன்னா மக்கள் ஓரளவுக்கு ஒரு 80% மக்களாவது அதுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் வந்து சட்டத்தை இயற்றினால் நாட்டுக்கு பிரச்சனை இருக்காது. ஸோ இதை வந்து நான் இந்த கட்சிக்கு ஆதரவு அந்த கட்சிக்கு ஆதரவுன்னு நான் பேச வரல. இது ஒரு பொதுவான ஒரு வேண்டுகோளாக தான் வைக்கிறது. அதாவது ஒரு சட்டங்களை வந்து ஒரு நடுநிலைமையாக கொண்டு போகிறது தான் நல்ல ஒரு விஷயம். அப்போ தான் மக்களுக்கு வந்து அது இணக்கமான அரசாக அமையும். ஸோ அதிருப்தியான அரசை விட ஒரு இணக்கமான அரசு இருக்கிறது தான் ஒரு நாட்டுடைய வளர்ச்சிக்கு நல்ல ஒரு விஷயம். இந்த வீடியோ பதிவில் உங்களுடைய கருத்துக்கள், அது நெகட்டிவாக இருந்தாலும் சரி பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். ஸோ ஒரு நல்ல ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ பதிவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.